ஹை ஃப்ரெண்ட்ஸ், jananayagan படத்தில் thalapathyயோட நேம் பார்த்தீங்கன்னா thalapathy Vetri Kondan, அதாவது ஷார்ட்டாக tvkன்னு வர்ற மாதிரி வச்சிருக்கிறதா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. பட் thalapathy Vetri Kondanன்னு சொல்லிட்டு நேம்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ அதனால கண்டிப்பாக இது வெறும் ரூமராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்றதால ஒருவேளை சான்ஸ் இருக்குமா அப்படின்ற மாதிரியும் தோணுது. அண்ட் thalapathy இந்த மாதிரி கேரக்டர் நேம்லலாம் பெருசாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஆள் இல்லை. அதுவும் ஹெச் வினோத் அவர்களும் அந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ற ஆளும் இல்லை. பட் மேபி லாஸ்ட் படம்ன்றதால கதையில இல்லைனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன குறியீடுகள்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். அண்ட் ஆல்சோ ஹெச் வினோத் அவர்களுக்கும் கேரக்டர் நேம்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாலும் கண்டுக்க மாட்டாரு. வலிமை துணிவுன்னு அஜித் அவர்களுக்காக அந்த மாதிரி டைட்டில்லாம் வச்சவர். ஸோ அதனால இந்த ஒரு நியூஸ் உண்மையா இருக்க ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குதான். அண்ட் jananayaganோட லாஸ்ட் ஷெடியூல் நாளைக்கு சென்னையில திரும்பவும் பையனூர்ல தொடங்குதான். ஸோ கொடைக்கானல் ஷெடியூல் தான் லாஸ்டான ஒரு டவுட் இருந்துச்சு. பட் டெஃபினட்டா thalapathyயோட லாஸ்ட் படத்தோட லாஸ்ட் டே ஷூட்ல கண்டிப்பா கேக்லாம் வெட்டி சென்ட் ஆஃப் பண்ணுவாங்க. எப்படியும் அஃபிஷியலா ஒரு எமோஷனலான ஷூட்டிங் ஸ்பாட் போட்டோ கூட வரலாம். ஸோ கொடைக்கானல் ஷெடியூல்ல அந்த மாதிரி எதுவும் வரலையே, அப்போ இன்னும் ஒரு ஷெடியூல் இருக்குன்ற மாதிரி தான் நினைச்சோம். ஸோ அதே மாதிரி லாஸ்ட் ஷெடியூல் நாளைக்கு தான் சென்னையில தொடங்குதான். மோஸ்ட் ப்ராபப்ளி இதுதான் கடைசி ஷெடியூலா இருக்கும். அதுவும் மே பிப்டீனோட ஷூட் முடியுதுன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு டேட்ல தான் முடியும் போல. அண்ட் ஆல்சோ இந்த jananayagan படத்துல thalapathyயோட ஹேண்டில் tvk அப்படின்ற ஒரு டேட்டுவும் இருக்குமா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இதெல்லாம் உண்மையா இல்லை சும்மா ரூமரானு. பட் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி மற்ற நடிகர்களோட படங்கள்லேயே tvkயோட ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அதனால thalapathy படத்துலேயே அந்த ரெஃபரன்ஸ் இருக்கிறது ஒன்றும் ஆச்சரியமா இருக்காது. பட் என்ன எப்படியும் சென்சார்ல ப்ரெஷர் பண்ணி ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. ஈவன் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டராக தான் இருந்தது tvkயோட சாங்கு. I think அது thalapathyயோட கொடி பாடல்னு தெரியாம சென்சார்ல அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.